கனிந்த வாழ்வு.
இன்றைய கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோரும் மனநலமும் குறித்து மனநல மருத்துவர் டாக்டர் ஸ்ரீனிவாஸ் ராஜ்குமார் அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
அன்பார்ந்த நேயர்களே, இன்று நாம் முதியவர்களில் ஏற்படும் மன சுழற்சி, அதாவது ஓசிடி நோய் பற்றி பார்ப்போம். மன சுழற்சி நோய் என்றால் என்ன? இதுக்கு வந்து ரெண்டு பகுதி இருக்குது. ஒன்று வந்து அப்சஷன், இன்னொன்று வந்து கம்பல்ஷன். முதலில் வந்து ஒரு தொடர்ந்து திரும்ப திரும்ப வரும் ஒரு எண்ணத்தால் ஆட்கொள்ளப்படுவது. அதாவது சிலருக்கு வந்து என்ன தோணலான்னா கை வந்து அழுக்காக இருக்குது. இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கண்டாமினேஷன். அதாவது அவங்க மனசில் வந்து ஒரு எண்ணம், அதாவது கை அழுக்காக இருக்குது, இந்த எண்ணம் வந்து திரும்ப திரும்ப வரும். எல்லாரும் வந்து இயற்கையாக வந்து கை அழுக்காக இருக்காங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா ஓகே, அதை செக் பண்ணுவாங்க கையை. அப்புறம் அவங்க மனசு வந்து அமைதியாயிரும். உண்மையிலே அழுக்காக இருந்துச்சுன்னா அவங்க போய் க்ளீன் பண்ணுவாங்க ஒரு தடவை, அண்ட் அதோட அவங்களோட வேலை முடிஞ்சு. பட் ஓசிடி இருக்கவங்க திரும்ப திரும்ப இந்த எண்ணங்களால் ஆட்கொள்ளப்படுவதால், இந்த எண்ணம் திரும்ப திரும்ப வருவதால், அதை வந்து அவங்க வந்து ஏதாவது ட்ரை பண்ணி இந்த எண்ணம் வரக்கூடாதுன்ட்டு முயற்சி பண்ணாலும் இந்த எண்ணம் வந்து அவங்க மைண்டை விட்டு போகாது. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, திரும்ப திரும்ப கை கழுவுவாங்க. ஒரு தடவை போய் கை கழுவுவாங்க, ரெண்டு தடவை, இந்த மாதிரி பல தடவை அவங்க ரிப்பீட் பண்ணுறதுக்கான செயலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ முதல்ல அப்சஷன்ஸ், அதாவது இந்த ரிப்பீட்டட் இன்ட்ரூசிவ் தாட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு பிறகு இந்த கம்பல்சிவ் பிஹேவியர், அதனால வந்து போய் திரும்ப திரும்ப கை கழுவுறது. இல்லை சிலருக்கு வந்து டவுட் இருக்கலாம், கதவு வந்து பூட்டி இருக்கா அப்படின்ட்டு. ஸோ இந்த எண்ணத்தை வந்து அவங்க மனசுல இருந்து அவங்களால விலக்க முடியாததுனால திரும்ப திரும்ப போய் செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது வந்து பல தடவை ரிப்பீட் ஆகலாம். இதனால் நாளின் பல மணி நேரம் வந்து விரயமாகலாம். மற்ற விஷயங்களை அவங்களால செய்ய முடியாது. அதை விட மோசமான விஷயம் என்னென்னா, வீட்டில் இருக்கிறவங்களையும் ஓகே அவங்க இயலாமையினால என்ன பண்ணுவாங்கன்னா போய் செக் பண்ணிட்டு வா, திறந்து இருக்கலாம், இந்த மாதிரியான எண்ணம் வருவதனால் மற்ற குடும்பத்தினரையும் வந்து அவங்களோட நோயோட தன்மையினால் வந்து இன்வால்வ் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் அகாமடேஷன். பட் கூட இருக்கவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஓகே இவங்க திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க, நான் போய் செக் பண்ணலன்னா அவங்க எப்படி என்னை விடுவாங்க, அதனால நானே போய் செக் பண்ணுறேன்ட்டு. பட் இந்த அகாமடேஷன், ஃபேமிலி அகாமடேஷன் அவங்களோட நோயோட வீரியத்தை அதிகமாக தான் ஆக்கும். இந்த மாதிரி நீங்கள் பார்க்குற வயதானவர்கள் யாராவது இருந்தால், அதாவது இந்த திரும்ப திரும்ப அவங்களுக்கு எண்ணங்கள் வருது, அதனால சில செயல்கள் செய்தால் அவங்கள வந்து உடனே வந்து மனநல மருத்துவர்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஓசிடி வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு மனநல பிரச்சனை. ஸோ அதுக்கு வந்து மருந்துகளும் இருக்குது. மருந்துகள் மற்றும் மனநல ஆலோசனை, அதாவது இஆர்பிங்கிற தெரப்பி பெறுவதனால் இந்த நோயை வந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம். நான் சொன்ன மாதிரி நான் ரெண்டு தன்மைகள் சொன்னேன். அதாவது ஒன்று வந்து அழுக்கு, அதனால் திரும்ப கை கழுவுறது. பிறகு சிலருக்கு வந்து டவுட், அதாவது பூட்டி இருக்கா இல்லையான்ட்டு பார்த்துட்டு திரும்ப செக்கிங். பட் இதில் வந்து பல விதமான வேறு தன்மைகளும் இருக்கலாம். சிலர் வந்து ஏதோ கிருமி வந்து நம்ம கையில் இருக்குது, ஸோ கண்டாமினேஷன் ஃபாலோட் பை அவங்க அடுத்த நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா வெளி இடத்துக்கு போகிறத அவாய்ட் பண்ணுறது, திரும்ப திரும்ப க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். சிலருக்கு வந்து அக்ரஸிவ் இம்பல்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஏதாவது கூரிய ஆப்ஜெக்டை பார்க்கும்போது ஓகே இதை எடுத்து நம்ம யார் யாரையாவது குத்திட்டோன்னா என்ன ஆகுறது, இந்த மாதிரி எண்ணங்கள் வரலாம். சிலருக்கு வந்து பிளாஸ்ஃபமஸ் ஐடியாஸ், அதாவது இப்போ கடவுளை பார்க்கும்போது கடவுள் மேலே துப்புறதோ இல்லை கடவுளை வந்து ஆபாசமாக சிந்திக்கிறதோ இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் வரலாம். ஸோ இது வந்து அவங்க வந்து லைக் பயங்கர ரிலீஜியஸாக இருப்பாங்க, பயங்கர கடவுளெல்லாம் கும்பிட்டுட்டு இருப்பாங்க. ஐயோ கடவுளை பார்த்த உடனே நமக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் எண்ணங்கள் வருதோ, எனக்கு என்ன ஆகுது, நான் வந்து மோசமான ஆளாக மாறிட்டேனா, அந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்க சிந்திக்கலாம். பட் இதுக்கு வந்து காரணம் வந்து மூளையில் உள்ள ஒரு ரசாயன மாற்றம், அது வந்து இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை உருவாக்குது. இதுக்கு நீங்கள் காரணம் இல்லை. இது வந்து எப்படி வந்து சர்க்கரை வியாதியில் வந்து இன்சுலின் கம்மியாக இருக்கோ அதே மாதிரி இது ஒரு ரசாயன மாற்றம். இதை வந்து குணப்படுத்திட்டா இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் போயிடும். இது உங்களோட தப்பு இல்லை, இது வந்து வியாதியினால் வரும் எண்ண ஓட்டத்தில் ஏற்படக்கூடிய வேறுபாடு. அதை வந்து நீங்கள் வந்து சரி செஞ்சு கொள்ளலாம் தக்க மருந்துகள் மற்றும் நான் சொன்ன மாதிரி மனநல ஆலோசனை மூலமாக. ஸோ ஓசிடி மாதிரி ஓசிடி அண்ட் ரிலேட்டட் டிசார்டர்ஸ்னு சொல்லுவாங்க. அதில் வந்து முக்கியமாக வயதானவர்களில் காணப்படுவது வந்து ஹோர்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, சில முதியவர்கள் வந்து அதாவது வீட்டுக்கு வரக்கூடிய பார்சல், வீட்டுக்கு வரக்கூடிய உணவு பண்டங்கள், இதோட ரேப்பர்ஸ், இதோட கவர்ஸ் எல்லாத்தையும் வந்து வெளியே போட மாட்டாங்க. அதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க தங்கியிருக்க ரூமில் பாதி வந்து குப்பை மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் ஹோர்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனால் வந்து அவங்க இருக்கிற இடமும் வந்து கம்மியாயிட்டே வரும். பாதி பேர் பல ரூம்களே வந்து இதுக்கு வந்து இந்த மாதிரி குப்பைகளை வைப்பதற்காக இது பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கு பேர் வந்து சரி வயசானா இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, நம்ம சும்மா விட் விட்டுடலாம் அப்படின்ட்டு விடக்கூடாது. இது வந்து ஹோர்டிங்கிற ஒரு டிஸார்டர், மனநல பிரச்சனை. ஸோ இதுக்கும் வந்து நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டினியூஸாக பண்ண மாட்டாங்க. அதுக்கு பிறகு இதனால் வரக்கூடிய சுகாதார சீர்கேடு, அதாவது ஃபுட் ரேப்பர்ஸ் எல்லாம் வைக்கிறதுனால ரூமெல்லாம் அழுக்காகும், திரும்ப கிருமி தொற்று இதுக்கான வாய்ப்பெல்லாம் அதிகமாகும். அப்புறம் இருக்கிற இடமே வந்து கம்மியாயிடுது. ஸோ இதுக்கு நீங்கள் வந்து தக்க சமயத்தில் வந்து மருத்துவரை நாடினால் இது வந்து தவிர்க்கப்பட்டு அவங்க வந்து கம்ஃபர்டபுளாக ஹெல்த்தியாக அவங்களால வந்து வாழ முடியும். முதியோர்கள் மனநலம் பேணுவதற்கு நாம் எப்படி வந்து அவங்களுக்கு வந்து உதவி செய்யலாம்? ஸோ வழக்கமாக சொல்கிற மாதிரி சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அதே மாதிரி உடல் நலம் பேணுவது ரொம்ப முக்கியம். ஸோ உடல் நலம் நல்லா இருந்தால், அதாவது உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் அதற்கான ட்ரீட்மெண்ட், அதாவது சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, இல்லை வேறு விதமான உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் தக்க சமயத்தில் அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதற்கு பிறகு மனிதன்னா மனிதனுக்கு வந்து சில தேவை இருக்கும். அதாவது வந்து சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங், அதாவது நமக்குன்ட்டு ஒரு ஃபேமிலி இருக்குது, நமக்குன்ட்டு ஒரு குரூப் இருக்குது, நம்ம வந்து சமூகத்துக்கு வந்து ப்ரொடக்டிவாக ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணுறோம், யாருக்காவது நம்ம வந்து பயனுள்ளதாக இருக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எல்லா மனிதனுக்கும் தேவை. ஸோ இந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து நம்ம முதியவர்களுக்கு அவங்களால முடியலன்னா நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்கறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஏதாவது சோஷியல் ஆக்டிவிட்டி உங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயோ உங்கள் அருகாமையிலேயோ இருக்கும்போது அது ஏற்படுத்தி கொடுக்கறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு பிறகு அவங்களோட ருட்டீனை வந்து மெயின்டைன் பண்ண ஹெல்ப் பண்ணுறது. இப்போ சிம்பிள், இப்போ வந்து ரிட்டையர் ஆன பிறகு அவங்களால காலையில் எழும்பி ஆஃபீஸ்க்கு போக முடியாது. பட் அதே மாதிரி டைமில் வந்து நீங்கள் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் கோயிலுக்கு போகிறதோ இல்லை பக்கத்தில் உள்ள கடைக்கு போயிட்டு வர்றதோ, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் வந்து அவங்கள வந்து நீங்கள் ஈடுபடுத்தினீங்கன்னா அவங்க அவங்களே வந்து பயனுள்ளதாக நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளால் வந்து மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்ய முடியுது, நம்ம வாழ்க்கை வந்து பயனுள்ளது, இந்த மாதிரி ஃபீலிங்கை வந்து நம்ம கொடுக்க முடியும். பட் உடல் சம்மந்தமான கஷ்டம் இருந்தாலும் அவங்க முன்னாடி செஞ்ச விஷயங்கள், பெர்ஃபார்ம் பண்ணது, அதை வந்து நம்ம சொல்லி காமிக்கும்போது ஓகே நம்ம வந்து நல்லா செயல்பட்டிருக்கோம், இப்போ வந்து உடல்நல பிரச்சனையினால தான் நம்மளால் பண்ண முடியல, பட் it's okay, இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான சூழ்நிலையை வந்து அமைத்து கொடுக்கறது வந்து ரொம்ப முக்கியம். இதை தவிர நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மறதி, மனசோர்வு, மனப்பதட்டம், மன சுழற்சி, இந்த மாதிரி ஏதாவது மனநல பிரச்சனையால் பாதிக்கப்பட்டால் இது வந்து வயது சார்ந்த பிரச்சனை இல்லை, வயசானனால தான் இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க, அப்படியெல்லாம் யோசிக்காம மனநல பிரச்சனைக்கு தக்க சமயத்தில் பரிசோதனை செய்து அதற்கான மருந்துகளை பெறுவது வந்து ரொம்ப முக்கியம். வயதானவர்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு வந்து அவங்கள ஈடுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவாயிருது. ஸோ நீங்கள் வந்து அதற்கான விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா சின்ன டேப் ரெக்கார்டர், அதுக்கு பிறகு சின்ன பெயிண்டிங், கிராஃப்டிங், இல்லை வந்து க்ளே மோல்டிங், இல்லை பழைய கேம்ஸ், இந்த மாதிரி பல்லாங்குழி, செஸ் விளையாட தெரிஞ்சவங்களுக்கு செஸ், இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் வீட்டில் வச்சுருந்தா வயதானவர்களும் இளம் வயதினர்களும் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி சிம்பிள் போர்ட் கேம்ஸ் இல்லை சிம்பிள் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வீட்டில் வந்து வச்சுருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். பர்டிகுலராக வயதானவர்கள் இருக்கிற வீட்டில் வச்சுருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம்.
இதுவரை கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோரும் மனநலமும் குறித்து மனநல மருத்துவர் டாக்டர் ஸ்ரீனிவாஸ் ராஜ்குமார் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.